கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். மீண்டுமாய் ஒரு புதிய நாளிலே தேவன் நம்மை சந்திக்க செய்த கிருபைக்காக நான் தேவனை அதிகமாய் ஸ்தோத்திரிக்கிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வாக்குத்தத்தம், ஒரு வசனம் என்னவென்றால், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 43வது அதிகாரம் 4வது வசனம். நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய். ஆண்டவர் இந்த நாளிலே சொல்லுகிற ஒரு காரியத்தை பார்க்கும்போது, நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய். நிறைய பேர் நம்மை பார்க்கிற பார்வை நம்ம தோற்றத்தை பார்க்கும்போது, இப்படி ஒரு தோற்றமா, இப்படியெல்லாம் ஒரு இதுவா அப்படின்னு சொல்லி நம்ம உருவத்தை வைத்து, நம்முடைய தோற்றத்தை வைத்து நம்மை கேலி செய்யக்கூடிய ஒரு கூட்டம் உண்டு. இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா அப்படிப்பட்ட மனிதர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு யாராவது ஒருத்தரை ஏதாவது கேலி செய்யாம அவங்களால இருக்க முடியாது. இப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கிற ஒரு சூழ்நிலைமையில ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார், நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால். ஆண்டவர் நம்மை பார்க்கும்போது ஆண்டவருடைய பார்வையில நம்மை அருமையானவர்களாய் ஆண்டவர் பார்க்கிறார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம பார்த்து யாராவது நீங்க ரொம்ப அருமையான ஆளுன்னு நம்மளை பார்த்து யாராவது சொல்லியிருக்கிறாங்களா? உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்குதா என்னங்கிறது தெரியல. ஆனால் நம்மை பார்த்து ஏளனமாய் பார்க்கிற கூட்டத்தார்கள் அநேகர் உண்டு. உங்களுக்கு அப்படி போயிருக்கிறீங்களா என்னன்னு தெரியல. பட் என்னுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஏளனமான பார்வையின் மத்தியிலே நான் கடந்து போன நாட்கள் அதிகம் உண்டு. அப்ப ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருக்கிற உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆண்டவருடைய பார்வையில நீங்கள் அருமையானவர்கள். அதை என்றைக்குமே மறந்து விடக்கூடாது. மனிதங்க பார்வையில நீங்க எப்படியோ அது ரெண்டாவது விஷயம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, என்னுடைய பார்வையில நீங்கள் அருமையானவர்கள். ஏன் நான் உங்களை பார்க்கிறேன்ப்பா, நான் என்னுடைய பார்வை ரொம்ப வித்தியாசமான ஒன்று, மனுஷன் பார்க்க விதமாய் நான் பார்க்க மாட்டேன் என்று ஆண்டவர் சொன்ன தேவன் நம்மளை எப்படி பார்க்கிறாரு அப்படின்னா, நம்ம ஆண்டவர் பார்க்கும்போது நம்ம அவருடைய பார்வையில அருமையானவர்களாக இருக்கிறோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப தேவன் நம்ம எப்படி பார்ப்பாரு அப்படின்னு. பொதுவா ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு அப்படின்னுவாங்க. அதே மாதிரிதான் தேவனும் நம்ம எந்த விதத்திலையுமே விட்டு கொடுக்காதவர். மனுஷங்க நம்ம இருக்கிற சூழ்நிலையை பார்த்து, நம்ம பார்க்கக்கூடிய வேலை, நம்முடைய வசதியான சூழ்நிலை, இதை பார்த்து நம்மளை பார்க்கிற பார்வை வித்தியாசமா இருக்கும். நல்ல பண வசதி நல்லா இருந்துச்சு அப்படின்னா அவங்கள புகழ்ந்து தள்ளுறதும், ஒன்றுமே இல்லாத மனிதர்களை அவமானப்படுத்தவும், அவங்கள ஒரு பொருளாவே மதிக்காததும் இந்த உலகத்துல உண்டு. ஆனா ஆண்டவருடைய பார்வை அப்படி கிடையாதுங்க. ஆண்டவர் எப்படி பார்ப்பாரு அப்படின்னா, உங்க இருதயத்தை பார்ப்பாரு. உங்க இருதயம் எப்படி இருக்கு, எவ்வளவு தூரத்துக்கு அது சுத்தமானதா இருக்கு, அதை பார்த்து ஆண்டவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, நீங்க எப்படிப்பட்ட ஆளுங்கிறத ஆண்டவர் டிசைட் பண்ணுவார். ஆனா அந்த உலகம் உங்களுடைய ஸ்டேட்டஸை பார்க்கும்.
நீங்க எப்படி இருக்கிறீங்க, நீங்க பார்க்குற வேலை என்ன, உங்க படிப்பு என்ன, எவ்வளவு சம்பாத்தியம் வச்சிருக்கிறீங்க, எவ்வளவு சொத்து வச்சிருக்கிறீங்க, இதெல்லாம் பார்த்து இந்த உலகம் பார்க்கும். ஆனா ஆண்டவருடைய பார்வை எப்படி தெரியுமா? நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் நீ கனம் பெற்றாய். ஆண்டவர் சொல்றாரு, நீ என் பார்வைக்கு அருமையானவன். நீங்க ஆண்டவருடைய பார்வையில் அருமையானவர்கள். ஆனா உங்களுக்கு சில இடங்கள்ல தெரியாம இருக்கலாம், சில மனிதர்கள் உங்களை பார்த்து ஏளனம் பண்ணியிருக்கலாம், அதனால நமக்கு தெரியாது. எல்லாருக்கும் முன்னாடி நான் இப்படிதானே, இப்படிப்பட்டவனா தானே நான் நின்று கொண்டு இருக்கிறேன், எல்லாருக்கும் முன்னாடி நான் அப்படிப்பட்டவளா தானே நின்று கொண்டு இருக்கிறேன், எல்லாரும் என்ன பார்க்கிற பார்வை அப்படிதானே இருக்கு அப்படின்னா, ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் நம்மை பார்க்கிற பார்வை வித்தியாசம். நம்மை அருமையானவர்களாய் பார்க்கிறோம். ஆண்டவருடைய பார்வையில நம்மெல்லாம் அருமையானவர்களாம் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். அதோடு மாத்திரமல்ல, எதனால ஆண்டவர் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்பாக இருக்கிற வசனங்களை வாசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்கினியினால் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. இது எல்லா சூழ்நிலையுமே நீ கடந்து வந்தாலும், நீ அக்கினியின் மத்தியில போறியா, சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதா இருக்கோ உன் கூட நான் வருவேன், நான் இருப்பேன். ஏன்னா நீ என் பார்வைக்கு அருமையானவன். நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையில போனாலும் சரி, மனுஷங்க உங்களை மதிக்கலையா, மனுஷங்க உங்களை பார்க்கலையா, நீங்க பார்க்குற வேலையை வச்சு அவங்க உங்களை ஏளனமா பார்க்குறாங்களா, ஆண்டவர் சொல்றாரு, அவங்க அப்படிதான் பார்ப்பாங்க. ஏன்னா மனுஷனுடைய பார்வை அப்படிதான். ஆனா ஆண்டவர் என்ன வாக்கு கொடுக்குறாரு அப்படின்னா, இப்படி ஆண்டவருடைய சமூகத்துல நின்று எல்லாரும் என்னை ஏளனமா பார்க்கறாங்க, எல்லாரும் என்னை வந்து அவமானமா பார்க்கறாங்க, எல்லாரும் என்னை வந்து ஒரு அருவருப்பான உருவமா பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லி நினைச்ச ஆண்டவருடைய பாதத்துல வந்திருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க என் பார்வைக்கு அருமையானபடினால் கனம் பெற்றீங்க. அந்த கனத்தினால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னா, நீங்க நெருப்பின் மத்தியில போகக்கூடிய சூழ்நிலையில போனாலும் அது உங்கள் மேல வேகாது. நீங்க தண்ணீரை கடக்கக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் அது உங்களை ஒரு நாளும் சேதப்படுத்தாது. நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையில போனாலும் சரி, அது ஒன்று நாளும் உங்களை சேதப்படுத்தாது. ஆண்டவர் அதை தான் உங்களுக்கு வாக்கு கொடுக்குறார். ஏனென்றா நீங்க தான் ஆண்டவருடைய பார்வைக்கு ரொம்ப அழகான ஆளாச்சே. மனுஷங்க பார்வைக்கு எப்படி, அது ரெண்டாவது விஷயம். பொதுவா என்னைக்குமே நம்ம தேவ பிள்ளைகள் புரிந்து, மனுஷன் உங்களை எப்படி பார்த்தாலும் சரி, உங்களை ஒரு பொருட்டா மதிக்கலை, உங்களை ஏத்துக்கிட்டாங்க ஏத்துக்கலை, உங்களுக்கு மரியாதை கொடுக்கல, உங்களை சில நேரங்களில் குடும்பத்திலே பெற்றோர்களே பிள்ளைகளை வந்து நல்ல ஒரு பொசிஷன்ல இல்லை அப்படின்னா அந்த பிள்ளையவே என்ன செய்ய மாட்டாங்க, பெற்றோர்களே மதிக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்லாம் இருக்கும். நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, புள்ள புள்ளதான். இந்த நினப்புக்குள்ள ஒவ்வொரு பெற்றோர்களும் வந்துடுறது ரொம்ப நல்லது. அவங்க என்ன காரியத்துல நின்னாலும் சரி, எப்படிப்பட்ட பாதையில போனாலும் சரி, பெற்றோர்களுக்கு பிள்ளை பிள்ளையா தான் பார்க்க வேண்டும். அது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். ஏனென்றால் இல்ல சில நேரங்கள்ல பெற்றோர்களே பிள்ளைகளை வந்து ஏளனப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் அநேக இடங்கள்ல பார்க்க முடிகிறது. இன்னைக்கு நீங்க உங்க பிள்ளைகளை எப்படி பார்க்குறீங்க? நல்ல வருமானம் வரக்கூடிய பிள்ளை ஒரு மாதிரியும், அவங்க கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலையில் நிற்கிறாங்கன்னா அவங்கள ஒரு மாதிரியும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற காரியம், ஆண்டவர் அவங்கள பார்க்கிற விதம் அழகாக பார்த்து கொண்டிருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படிப்பட்ட சூழ்நிலைமையில ஒருவேளை நீங்க நிக்கிறீங்களா? என்னுடைய பெற்றோர்கள் கூட என்னை புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு நிலைமையில இல்லை, நான் இந்த நிலைமையில இருக்கிறதுனால அவங்க கூட என்னை பார்க்கிற பார்வை இப்படிதான் இருக்குது. அவங்களே வந்து வசதியான ஒரு பிள்ளைய, நல்ல வேலையில இருக்கக்கூடிய ஒரு பிள்ளைய ஒரு மாதிரி பார்க்கறாங்க, இல்ல என்ன வந்து ரொம்ப ஏளனமா பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில நிற்கிறாங்க, நான் நிக்கிற காரியத்தை பார்க்கும்போது என்னை ஏளனமா பார்க்கறாங்கன்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா கவலைப்படாதீங்க. உங்களை நேசிக்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார், உங்களை அழகா பார்க்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார், உங்களை கனப்படுத்துகிற ஒரு ஆண்டவர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவரை பிடித்துக் கொள்ளுங்கள். யார் வேண்டுமானாலும் இந்த உலகத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தை பொறுத்தளவுக்கு பணமும் வசதியும் இருந்துச்சுன்னா அவங்கள ரொம்ப நல்லவங்களா பார்க்கிற இந்த உலகம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ எப்படி இருந்தாலும் சரி, நீ என்ன நிலைமையில இருந்தாலும் சரி, என்ன அவர் தகப்பன், நம்மை உண்டாக்கினவர், எப்படி இருந்தாலும் சரி நம்மை அன்போடு கூட ஏற்றுக்கொள்ற ஒரு ஆண்டவரை தான் நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அவருடைய பார்வை என்னைக்குமே ரொம்ப ஸ்பெஷலான பாத்திரமா தான் உங்களை ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். வீட்டுல இருக்கிறவங்க வேணா உங்களை வித்தியாசமா பார்க்கலாம், ஆனா உங்களை உண்டாக்கினவர் உங்களை அப்படி பார்க்கல. உங்களை பெற்றெடுத்தவங்க கூட உங்களை ஏளனமா பார்க்கறாங்க. நீங்க நிக்கிற நிலைமையை பார்த்து உங்களுக்கு சரியான ஒரு காரியத்தை பார்க்காதபடி இருக்கலாம். ஏன்னா அவங்களும் மனிதர்கள் தானே, அவங்களும் அப்படிதான் பார்க்கக்கூடிய சூழ்நிலைகளை இருப்பாங்க. ஆனா உங்களை உண்டாக்கின பரம தகப்பன், உங்களுக்கு நாசில ஜீவ சுவாசத்தை ஊதி உங்களை ஜீவ ஆத்துமா வாக்கினவர் என்ன பார்க்கிறாரு அப்படின்னா, அவர் பார்வையில நீங்க ஒரு அழகான ஒரு ஆள், நீங்க ஒரு கனப்படுத்தப்படுகிற பாத்திரம். அததான் அன்பு தந்தை பெர்க்மான்ஸ் அவர்கள் பாடும்போது பாடியிருப்பாங்க, உமது பார்வையில வெளியேற பெற்றவன் நான். எப்படி ஒரு அழகான வரி பாத்தீங்களா? மனுஷங்க பார்வையில நம்ம வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனா ஆண்டவர் என்னை எப்படி பார்க்கிறாரு அப்படின்னா, is a honourable person ஆண்டவர் பார்க்கிறார். ஒரு மதிப்புக்கும் கனத்துக்கும் உரிய ஒரு பாத்திரமாக தான் ஆண்டவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். அதனால கவலைப்படாதீங்க. மனுஷங்க உங்களை ஏத்துக்கல, நீங்க நிக்கிற நிலைமையை பார்த்து மனுஷங்க உங்களை ஏளனமா பார்க்கறாங்கன்னா, ஆண்டவர் சொல்றாரு, மகனே மகளே, நீ என்னுடைய பார்வைக்கு ரொம்ப அழகான ஒரு ஆளு. எவ்வளவு அழகா இருக்கிறீங்க தெரியுமா, நீங்க என் பார்வைக்கு எவ்வளவு அருமையா இருக்கிறீங்க தெரியுமா. அதனால ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க நெருப்புக்குள்ள போகிற மாதிரி சூழ்நிலை வந்தாலும் அது உங்களை சேதப்படுத்தவே படுத்தாது. நீங்க தண்ணியில நடக்கிறபடி இருந்தாலும் சரி, ஆறுகள் மத்தியில போகிறபடி இருந்தாலும் சரி, நீங்க எப்படிப்பட்ட வாழ்க்கையில உங்க சூழ்நிலையில போனாலும் சரி, எதுவுமே உங்களை சேதப்படுத்தாது. ஏனென்றால் நீங்க தான் ஆண்டவருடைய பார்வையில ரொம்ப அழகா இருக்கிறீங்களே. மனுஷங்க பார்வையில அழகா உங்களை பார்த்தாங்கன்னா கூட இவ்வளவு கிருபை உங்களுக்கு கிடைச்சிருக்குமான்னு தெரியல. இன்னைக்கு உங்க மனசை தேற்றிக் கொள்ளுங்க. நீங்க ஆண்டவருடைய பார்வையில அழகா இருக்கிறதுனாலதான் பல பிரச்சனைகள் நீங்க சிக்கும் போது இன்னைக்கு மீண்டு வெளியில வந்திருக்கிறீங்க. அந்த மனிதர்களுடைய அன்பு, மனிதர்கள் உங்களை ரொம்ப நேசிச்சு அந்த மாதிரி போயிருந்தாங்கன்னா நீங்க ஆண்டவருடைய அன்பை பிடிச்சிருக்க முடியாது. அதனால எல்லாத்தையும் ஆண்டவர் உங்க வாழ்க்கையில செய்யறது உங்க நன்மைக்காக தான். இவ்வளவு கிருபை நீங்க ஆண்டவர்கிட்ட சம்பாதிச்சது எதனால? உங்க மனிதர்கள் ஏளனமா பார்த்ததுனால தானே. அதனால ஆண்டவருடைய பார்வையில நீங்கள் விலையேற பெற்றவர்கள், ஆண்டவருடைய பார்வையில நீங்கள் ரொம்ப அற்புதமானவர்கள், ஆண்டவருடைய பார்வையில நீங்கள் ஒரு கனமுள்ள பாத்திரம், ஆண்டவருடைய பார்வையில நீங்கள் விலையேற பெற்ற ஜனம். அதனால கவலைப்படாதீங்க. மனுஷங்க என்னை ஏளனமா பார்க்கறாங்க, மனுஷங்க என்னை மதிக்கிறது இல்லை, மனுஷங்க என் சூழ்நிலையை பார்த்து ஏளனமா பார்க்கறாங்கன்னா அவங்க பார்த்தா பார்த்துட்டு போட்டோம், அதுக்கு நமக்கு சம்பந்தமே கிடையாது. என் ஆண்டவர் என்னை எப்படி பார்க்கறாரு, அவருடைய பார்வையில நீங்க விலையேற அப்ப சந்தோஷமா இருங்க. நீங்க இனி கவலைப்படக்கூடாது. ஏன்னா ஆண்டவருடைய பார்வையில நீங்க அழகா இருக்கிறீங்களா? ஆண்டவருடைய பார்வையில அழகா இருக்கிற ஒரு ஆளு கஷ்டப்பட்டு கவலைப்படக்கூடாது, அது தேவனை துக்கப்படுத்தும். அதனால இன்னையில இருந்து நீங்க ஒரு தீர்மானம் எடுக்க போறீங்க. என் தகப்பன் என்னோடு கூட இருக்கிறதுனால, அவர் பார்வையில நான் அழகா இருக்கிறதுனால யாரு என்னை எப்படி பார்த்தாலும் பரவாயில்ல, நீங்க என்னை எப்படி வேணாலும் நினைச்சுக்கோங்க, என் தகப்பன் என்னை உண்டாக்கின பரம தகப்பன் கண்களுக்கு முன்னாடி நான் அழகான ஆளுதான், நான் கனப்படுத்தப்படுகிற ஆள் தான், அவருடைய பார்வையில நான் மிகப்பெரிய செல்வந்தனாக நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி விசுவாச அறிக்கை பண்ணி அந்த சோர்வை தூக்கி போட்டுட்டு நில்லுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இப்போ உங்களுக்காக நான் செபிக்க விரும்புகிறேன். தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டுமாய் கர்த்தர் எங்களுக்கு பாராட்டின கிருபை, இரக்கம், தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. கர்த்தருடைய கரம் இம்மட்டுமாய் எங்களை பாதுகாத்து பலப்படுத்தி தாங்கி ஏந்தி வழிநடத்தி வருகிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவர் இந்த நாளிலே ஒவ்வொரு பிள்ளைகளோடும் கூட இடைப்பட்டு பேசின தயவுக்காக ஸ்தோத்திரம். உங்க பார்வையில நாங்க விலையேற பெற்றவங்களா இருக்கிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பதாக யார் யார் ஏளனமா பார்த்தாங்களோ அதை நினைச்சு கலங்கி கொண்டு இருக்கிறாங்க ஆண்டவரே. அந்த கலக்கத்தை எடுத்து, மகனே மகளே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை அழகா பார்க்கிறேன்னு சொல்லி இன்றைக்கு உங்களை பிள்ளைகளை தேற்றும்படியாய் நீர் பேசின வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி அப்பா. அந்த பிள்ளைகளுடைய இருதயத்தில் இருக்கிற கலக்கங்கள் நீங்கட்டும் ஆண்டவரே. சொந்த பெற்றோர்களை என்னை ஏளனமாய் பார்க்கிற ஒரு நிலைமையில நிக்கிறேன்னு சொல்லி கவலைப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே, நீங்க பரம தகப்பனாய் அந்த பிள்ளைகளை சந்தோஷமா மனமகிழ்ச்சி அழகா பாக்குறீங்கிற ஒரு எண்ணத்தை அந்த பிள்ளைகளுக்குள்ள விதைச்சிருங்கப்பா. அப்படிப்பட்ட ஒரு கிருபையை உங்க பிள்ளைங்க மேல வச்சு நீங்க அந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அந்த பிள்ளைகளை பலப்படுத்துங்க. நாங்க எல்லாருமே இன்றைக்கு அறிக்கையிடுறோம், உங்க பார்வையில நாங்க விலையேற பெற்றவர்கள், உங்க பார்வையில நாங்கள் கனம் பெற்றவர்கள், உங்க பார்வையில நாங்க ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம் தான் ஆண்டவரே. இன்றைக்கு அந்த விசுவாச அறிக்கை இடுகிறோம்ப்பா. கர்த்தர் எங்களை பார்த்துக் கொள்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.